ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு அருமையான பொடி அரைச்சி போட்ட சட்னி செஞ்சுருக்கேன். நல்லா சூடான இட்லி கூட இதை வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா மணமாகவும் அருமையாக இருக்கும். அந்த பொடி எப்படி அரைச்சி செய்கிறது, இந்த சட்னி எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு பத்து பூண்டு பல், காஞ்ச மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதுபோல் ஒரு சின்ன சைஸு புளி, மிளகாய், பூண்டு, வெங்காயம் எல்லாம் வதங்கின பிறகு வறுத்த வேர்க்கடலை ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா ஆறின பிறகு இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். முதல்ல நல்லா அந்த காஞ்ச மிளகாயெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்து அடித்து எடுத்துக்கிட்டு அப்புறம் நம்ம வேர்க்கடலை, பூண்டு, வெங்காயம்லாம் சேர்த்து வேணுங்கிற அளவு தண்ணியை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னியை நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். சட்னியை நல்லா இது போல் அரைச்சி நம்ம தண்ணி வேணுங்கிற அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ இந்த சட்னிக்கு ஒரு பொடி அரைச்சி எடுத்துக்கலாம். எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூனு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியும் போது ஒரு மூணு ஸ்பூனு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிறேன். இதே நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். கருக விடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு ஜீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வறுத்த பிறகு ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை பொடியாக அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் குறகுறப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு குறகுறப்பாக அந்த பொடியை அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு மூணு ஸ்பூனு சட்னியில் சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் ஒரு முறை உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப அருமையாகவும் இருக்கும். நல்லா வாசமாக நல்லா கம கமன்னு அருமையான ஒரு சட்னி. இட்லி, தோசை எல்லாத்தோடய வச்சு சாப்பிட ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ நான் இட்லி தான் செய்ய போகிறேன். நல்லா இட்லி மாவு அரைச்சி எடுத்திருக்கேன். இட்லி செய்ய போகிறேன். நல்லா ஒரு சூப்பரான இட்லி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இட்லி மாவு ரெசிபி கேட்டிருந்தாங்க. நான் லிங்கு கொடுக்குறேன், பாருங்கள். இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இட்லி எடுத்துடலாம். நல்லா சுட சுட ஆவி பறக்க இட்லி எடுத்திருக்கேன். நல்லா பஞ்சு போல் சூப்பரான இட்லி, நல்லா சூப்பராக இருக்கும். இந்த இட்லி கூட சட்னியாக ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். நல்லா அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நல்லா இட்லி தோசை எல்லாத்தோடையும் தொட்டு சாப்பிட ரொம்பவே அருமையாக இருக்கும். நல்லா பஞ்சு போல் சாஃப்டான இட்லி கூட தொட்டு சாப்பிடுங்க. இது போல் சட்னி வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.